ஐயோ மீனா, வேணான்னு சொன்னா கூட கேட்க மாட்டேங்கிற. எதுக்கு இந்த வேண்டாத வேலை? இப்ப பாரு, கண்ணுல இருந்து தண்ணீர் தார தாரியா சுட்டிட்டு கிடக்கு. நீ முதல்ல அந்த வெங்காயத்தை அரிந்து விட்டுவிட்டு எந்திரி முதல்ல.
பரவாயில்ல அண்ணி, நீங்களே எவ்வளோ வேலைத்தை பார்ப்பீங்க. இந்த வெங்காயம் வெட்டுற வேலை கூட நான் பார்க்கக்கூடாது. அதெல்லாம் எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை. கண்ணுல இருந்து தண்ணி வரதான் செய்யும். வெங்காயம் அரிஞ்சா எல்லாருக்கும் அழுக வரதானே செய்யும். அதுக்கு என்ன பண்ண முடியும்? விடுங்க.
எம்மா தாயே, நீ எதுவும் செய்ய வேண்டாம். மாசமா இருக்கிற புள்ளைய இப்படி அழுக வச்சுட்டேன்னு வச்சுக்க, உன் அண்ணனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது என்னை அடிச்சு கொண்டு போட்டுருவாரு பாத்துக்க. முதல்ல எந்திரி நீ, நான் தான் சொல்லுறேன்ல, எல்லா வேலையும் நான் பாத்துக்கிறேன், நீ எந்திரி. இந்தா சீக்கிரம் வேலைமா முடிஞ்சிரு போச்சு. இதுக்கப்புறம் செய்யறதுக்கு வேலை ஒன்றும் கிடையாது. இந்த வெங்காயத்தை நானே அரிஞ்சுக்கிறேன், நீ எந்திரி முதல்ல. இங்க வாரு மீனா, நான் தான் சொல்லிட்டு கிடக்கல, மாசமா இருக்கையில இந்த மாதிரி வெங்காயம் அரிஞ்சுக்கிட்டு எதுக்கு அழுதுட்டு கிடக்க? நீ அமைதி போய் உட்காருப்போ, இதை நானே செஞ்சுக்கிறேன்.
ஏன் அண்ணி, என் அண்ணனுக்காண்டி நீங்கள் தான் எல்லா வேலையும் பார்த்து பார்த்து செய்வீங்களோ? நான் எந்த வேலையும் பார்க்கக்கூடாதா? இந்தா பிரியாணிக்கு தயிர் பச்சடி போடுறதுக்காண்டி தான் வெங்காயம் அரியறேன். மற்றபடி நான் எந்த வேலையுமே செய்யலையே. இந்த வெங்காயம் அரிஞ்சா கண்ணுலேருந்து தண்ணி தான் வரும். அதுக்கு என்ன செய்ய முடியும்? இந்தா அவ்வளோதே வெட்டி முடிச்சிட்டேன். வெங்காயம் ஏதாவது தயிர் பச்சடிக்கு போதுமான்னு பார்த்து சொல்லுங்க, வேணும்னு அறியறேன்.
வேண்டாம் வேண்டாம், போதும் போதும். அதான் வடையில வர சுட்டுட்டோம்ல, இவ்வளவு வெங்காயமே போதும். வேணும்னா கூட நான் பார்த்து அரிஞ்சுக்கிறேன், நீ முதல்ல எந்திரிச்சு போ, போய் துணியை மாத்து. அப்படியே உன் வீட்டுக்காரரையோ தூங்கி இருந்தா போய் எழுப்பு. சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சு, எல்லாரும் சேர்ந்தாப்புல உட்காந்து சாப்பிடலாம்.
ம் சரிங்க அண்ணி.
பா, என்ன பொண்ணு இவ, செய்யாத செய்யாதன்னு சொன்னா அந்த வேலையத்தை வேணும்டே செய்யறா. இவ்வளவு வேலை செஞ்சுவிட்டோம், இந்த வெங்காயத்தை அறிய மாட்டோமா? நல்ல வேலை அத்தை பார்க்கல, இல்லாட்டி இந்த வெங்காயம் எரியத்துக்கு உனக்கு ஒரு ஆளா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்பாங்க.
ஏய் அஸ்வினே, நீ வந்ததுல அம்மாவுக்கு அளவு கடந்த சந்தோஷம் பார்த்திக்க. உனக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் அம்மா நான் செஞ்சு தரேன். சொல்லு, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
எம்மா எனக்கு எதுவும் வேண்டாம்மா.
அடே கீழக்கு மாவனே, அப்படிதான் சொல்லக்கூடாது பாத்துக்க. கையை வேற உடஞ்சி கட்டு போட்டிருக்கல. நல்லா ஆட்டுக்கல்லு சூப்பு நாட்டுக்கோழி குழம்புன்னு வச்சு தாரேன். நல்லா வச்சு சாப்பிட்டு வெளுத்து வாங்கி சாப்பிட்டு அப்பதே சீக்கிரமா கையில போட்டிருக்க காயெல்லாம் ஆறும் பாத்துக்க.
மாப்பிள்ள வாங்க அத்தை, வாங்க மாமா.
ஐயோ, எங்க கண்ணி எங்களால நம்ப முடியலையே. நாங்க பாக்குறது கனவா நெசமான தெரியலையே. மாப்பிள, இது நீங்க தானா?
ஆமா அத்தை, நானே தான்.
நீங்க மறுபடியும் உசுரோட வந்திருக்கீங்கன்னு பறி கொழுந்து போன போட்டு சொன்னதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு மூச்சே வந்தது பாத்துக்கோங்க. வீட்டை கூட சரியா போட்டுல. உங்களை பாக்குறதுக்காண்டி ரெண்டு பேரும் ஓடி வந்துட்டோம்.
மாப்பிள்ள, மாறி குழந்தையோட வாழ்க்கையை நினைச்சு நாங்க ரொம்ப மனசு வேதனை அடைஞ்சிட்டோம். நீங்க இல்லாம அவ இனிமேட்டு அவ எப்படி இருப்பாளோன்னு நினைச்சு ரொம்ப பயந்தே போயிட்டோம். அதனால அந்த கடவுள் உங்களுக்கு மறுஜென்மம் கொடுத்து மறுபடியும் எங்க முன்னாடி எல்லாம் இப்படி உங்களை உட்கார வச்சிருக்காரு. உண்மையில ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள. அவன் என்ன உங்க கையில கட்டு போட்டிருக்கீங்க? அது ஒரு பெரிய கதை மாமா. ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதனாலதான் கையில கட்டு போட்டிருக்கேன்.
ஆக்சிடென்டா? அட கடவுளே, உங்களுக்கு கையை உடைச்சு போயிருக்கே மாப்பிள.
ஏட்டி தலைக்கு வந்தது தலைபாகியோட போச்சுன்னு நினைச்சுக்க. மாப்பிள்ளைக்கு கை உடஞ்சதோட போச்சு. அது விமானத்துல போயிருந்தா ஏதாச்சும் ஏடா கூடமா ஆயிருக்கும்ல. அப்படி இல்லை எதுவும் ஆகாம அந்த கடவுள் நம்மகிட்டயே மாப்பிள்ளை திருப்பி அனுப்பிட்டாரு. அதை நினைச்சு சந்தோஷப்படு.
ஆமாங்க, நீங்க
சொல்றது சரிங்க. ஆமாங்க, நீங்க சொல்றது சரிங்க. சின்ன வயசுலயே பூவையும் பொட்டையும் பறி கொடுத்துட்டு புள்ளைய வச்சுக்கிட்டு என் மகன் எப்படி கஷ்டப்பட போறாளோ, இனி அவ எப்படி எல்லாம் வாழ போறாளோ தெரியலையேன்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு கிடங்கி. நான் அழுதது அந்த கடவுளுக்கு கேட்டுருச்சு போல. அதனாலக்கே என் மவளுக்கு அவ புருஷனை உசுரோட அமுச்சு விட்டுட்டாரு அந்த கடவுள்.
நம்ம மக பண்ண புண்ணியம் தான் நினைக்கிறேன். அதனாலதான் அந்த கடவுள் மறுபடியும் அவ புருஷனே அவகிட்டயே ஒப்படைச்சிட்டாரு.
போதும் போதும், நீங்க ரெண்டு பேரும் ஒப்பாரி வச்சதெல்லாம். ஏன்டா தம்பி, அன்னைக்கு என்னமோ நீங்க அப்படி அழுதுட்டு புலம்பிட்டே போனீங்க. என் பொண்ணையும் என் பேர பிள்ளையும் என்கிட்ட கொடுத்துருக்க, நாங்க மறுபடியும் எங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுறோம், இங்க இருந்தா அவன் வாழ்க்கை நல்லா இருக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போனீங்க. இப்ப மட்டும் என்ன வந்துகிட்டு பாராட்டிட்டு கிடைக்கிய?
எம்மா
ஏன் உன் மாப்பிள்ளை மட்டும் உன் மவனையும் பேர பிள்ளையும் நல்லபடியா பாத்துப்பானா? நாங்களாம் பாத்துக்க மாட்டோமா என்ன? இன்னைக்கு எனக்கு பதில் தெரிஞ்ச அவ்வளோ சொல்லுட்டா.
எம்மா ஏம்மா இப்படி பேசுற? அமைதியா இருங்க.
இலை அச்சுவினே, உனக்கு தெரியாதுல்ல இவங்க என்னென்ன பேசுறாங்க தெரியுமா? நீ செத்து போயிட்டேன்னு உடனே உன் பஞ்சாதியும் பேரப்பிள்ளையோ இங்கிருந்து கூட்டிட்டு போயிடணும்னு பார்த்தாங்க பாத்துக்க. நாங்க ரெண்டு பேரும் அனாதே கடந்து அழுதுகிட்டே சாவணும்னு அவங்க எண்ணம் போல இருக்கு. சொந்த அக்கா தானே பேரப்பிள்ளையோ மருமகளையும் இங்கே விட்டுட்டு போவோன்னு கொஞ்சம் கூட உன் மாமகாரனுக்கு மனசே வரல. நாங்க அழுது புரண்டு அதுக்கப்புறமா சமாதானம் பண்ணதுக்கு அப்புறம் இங்கேயே விட்டுட்டு போனாங்க பாத்துக்க.
சித்தி, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? எங்க நிலைமையில யாரா இருந்தாலும் அப்படித்தானே பேசியிருப்பாங்க. மாப்பிள்ளை இங்க இருக்கும் போதே நீங்க மறி குழந்தை வேலைக்காரி மாதிரி நடத்துனீங்க. எல்லா வேலையும் அவகிட்ட தானே சொன்னீங்க. குழந்தை பெத்த உடம்பு கூட பார்க்காம குடிஞ்சு நிமிந்து வேலை வாங்க வச்சுக்கல. இப்ப மாப்பிள்ளை இல்லைன்னு ஒரு செய்தி கேட்டதுக்கு அப்புறம் எங்களுக்கெல்லாம் அதிர்ச்சி ஆகி போச்சு. மறி குழந்தை மன வேதனை கிடப்பா. இங்க கடந்தான்னா அவ மனசு எவ்வளவு கஷ்டப்படும்னு உங்களுக்கு தெரியும்ல. அதனால தான் நாங்க அன்னைக்கு அப்படி சொன்னோம். அவ்வளவு ஏன் நீங்களும் தான் அன்னைக்கு அழுதுட்டு கிடந்தீங்க. மாப்பிள்ளை இப்போ உசுரோட வந்துட்டாரு. அதனால நீங்க நல்லபடியா சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா அவர் மட்டும் இல்லாம இருந்திருந்தா நீங்க எப்படி இருந்திருப்பீங்கன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
இப்ப என்ன அதுக்குன்னு என் பிள்ளைய மறுபடியும் சாக சொல்றியாக்கா?
ஏக்கா ஏன்க்கா இப்படி எல்லாம் பேசுற? மாப்பிள்ளை மறுபடியும் வந்தது நம்ம எல்லாருக்கும் சந்தோஷம் தானே. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பெல்லாம் யாருக்குமே அமையாது பாத்துக்க. படத்துலயோ சீரியல்லையோ செத்து போனவங்க மறுபடியும் உசுரோடு வருவாங்க. மத்தபடி மனுஷாளுங்க உண்மையான வாழ்க்கையில யாரும் இப்படி வந்தது கிடையாது. அப்படி இருக்கையில மாப்பிள்ளை உயிரோட வந்திருக்காருன்னா அது அவர் பண்ண புண்ணியம் தான் நான் சொல்லுவேன். சின்ன வயசுலயே பொண்டாட்டி புள்ளைய குடும்பம் எல்லாத்தையும் விட்டுட்டு செத்து போனா அது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? அவங்க ஆத்மா கூட நிம்மதியா சாந்தி அடையாது பாத்துக்க. மாமா இப்ப எதுக்கு அதை பத்தி மறுபடியும் பேசிக்கிட்டு? அதை நான் வந்துட்டல, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிச்சு, நடந்தது நடந்து முடிஞ்சிச்சு. இனிமேட்டு அதை பத்தி எதுக்கு பேசிக்கிட்டு? இனிமேட்டு நடக்க போறதை பத்தி பேசுவோம், விடுங்க. அத்தை அழுவாதீங்க அத்தை, அதை நான் வந்துட்டல, இனிமேட்டு மறி குழந்தை நான் நல்லபடியா பாத்துக்கிடுவேன்.
மாப்பிள்ளை, நீங்க ஏன் மாப்பிள்ளை நல்லபடியா பாத்துக்குவீங்க எனக்கு நல்லாவே தெரியும். அவளையோ மனசு பூரா உங்களை தானே நினைச்சிட்டு கிடக்கா. மாமா இல்லாத ஒரு வாழ்க்கை நான் வாழ மாட்டேன், சாக போறேன்னு சொல்லி தற்கொலைக்கு கூட பண்றதுக்கு போயிட்டா தெரியுமா?
என்னத்த சொல்றீங்க? தற்கொலைக்கு முயற்சி பண்ணாலா? இது யாருமே என்கிட்ட சொல்லவே இல்லையே.
ஏண்டா இதெல்லாம் அவன் சொல்லிட்டா கிடப்பாங்க. நான் கூட தான் நீ இல்லையேன்னு ரெண்டு நாளா சாப்பிடாம பட்டி கடந்து சாகிறதுக்கு முயற்சி பண்ணேன். இதெல்லாம் உடனே சொல்லிட்டா இருக்க முடியும்? மனசு வேதனை வந்துட்டா ஏடா கூடமா ஏதாச்சும் நினைக்க தான் செய்யும். நாம ஏதாவது தப்பான காரியம் பண்ணதான் செய்வாங்க. இதெல்லாம் ஒவ்வொன்றையும் உங்ககிட்ட விளக்கமா சொல்லிட்டா இருக்க முடியும்?
ஐயோ, நினைச்சு கூட என்னால பார்க்க முடியலையே. ஒருவேளை நான் செத்து போயிட்டேன்னு நினைச்சுக்கிட்டு மறி குழந்தை தற்கொலை பண்ணி செத்து போயிருந்தா அதுக்கப்புறம் பிள்ளை அனாதை போயிருக்கோம். நான் உசுரோட வந்த விஷயமும் மறி குழந்தைக்கு தெரிஞ்சிருக்காது. நீங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு எப்படியோ தடுத்து விட்டுட்டீங்க. அதனால தான் மறி குழந்தையும் நல்லபடியா இருக்கா, நானும் நல்லபடியா இருக்கேன்.
ஆமாங்க மாப்பிள்ளை, இங்க இருந்தா அவ இன்னும் மனசு வேதனைப்படுவாங்க. நாங்க மறுபடியும் எங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போலான்னு பார்த்தோம். அதுக்குள்ளார உங்க அப்பாவோ அம்மாவோ பேர பள்ளிய விட்டு தரமாட்டேன்னு சொன்னதுனாலதான் நாங்க பேசாம இங்க அவளை விட்டுட்டு போகணுமே. ஆனா இனிமேட்டு நாங்க கவலைப்பட மாட்டோம். ஏன்னா நீங்க மறுபடியும் உயிரோட வந்துட்டீங்கல்ல, அது போதும். இனி ஒரு நாளும் உங்க பொண்டாட்டி புள்ளைய விட்டுட்டு எங்கேயும் போகாதீங்க. அவங்க பக்கத்துலயே இருந்து நல்லபடியா பாத்துக்கிடுங்க, அதுவே போதும். பணம் காசு இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு சம்பாதிச்சுக்கலாம். ஆனா குடும்பத்தை ஒரு நாளும் சம்பாதிக்க முடியாது, பாத்துக்குங்க.
நிச்சயதாத்தே, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான்.
சரிம்மா ஓவியா, நீ ஒப்பாரி ஓன்னு வச்சதெல்லாம் போதுமா? நீ கொஞ்சம் உள்ள போவியா? உன் ம மக சமையல் கட்டில சமையல் செஞ்சுட்டு இருக்கா. கூட மாதிரி ஏதாவது ஒத்தாச்சி செய்யணுமா, சாப்பாடுலாம் எடுத்து வந்து வைக்கணுமான்னு போய் பார்ப்போம். ஓஹோ, மாப்பிள்ளைக்காண்டி என் மக கறி விருந்து செஞ்சுட்டு கிடக்கா போல. அந்த வாசல்லே கம கமன்னு கறி குழம்பு வாசனை ஆள தூக்குச்சே. இந்தா நான் உள்ள போய் பார்க்கேன்.
மாப்பிள்ள, என்னைய மன்னிச்சிடுங்க மாப்பிள்ள. ஏன் மாமா என்கிட்ட போய் நீங்க மன்னிப்பு கேக்குறீங்க? நீங்க என்ன தப்பு செஞ்சீங்க? அதுக்காக இல்ல மாப்பிள்ள, உள்ளூர்ல நீங்க ஏதாவது பிசினஸ் செய்யலாம்னு என்கிட்ட பணம் கேட்டது போ, என்னால அதுக்கான ஏற்பாடு எதுவும் செஞ்சு தர முடியல. அதனால தானே நீங்க ஃபாரினுக்கு வேலைக்கு போறேன்னு போய் இப்படி ஏதேதோ ஆயிப்போச்சு. உண்மையை சொல்ல போனா எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே. ஐயோ மாமா, இதுல உங்க மேல எந்த தப்பு இல்ல, எல்லாம் விதி. அதுக்கு என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? பெரிய கடை வைக்கிற அளவுக்கு என்கிட்ட காசு பணம் இல்லைனாலும் சின்ன கடை வைக்கிற அளவுக்கு ஏதோ ஒரு கடனை வாங்கியாச்சு, நான் உங்களுக்கு காசு ஏற்பாடு பண்ணி தரேன். இனிமேட்டு இங்கேயே இருங்க, எந்த வேலைக்கும் வெளியூருக்கெல்லாம் போக வேண்டாம். பொண்டாட்டி புள்ள வீடுன்னு இங்கேயே கடுங்க, அதுவே போதும். சின்ன கடை வைக்கிற அளவுக்கு நான் ஏதாச்சும் ஒரு காசு ஏற்பாடு பண்ணி தரேன். ஐயோ மாமா, உங்களுக்கு எதுக்கு சிரமம்? அதுல ஒண்ணு வேண்டாம், நான் பாத்துக்கிறேன் விடுங்க. இல்ல மாப்பிள்ள, இப்ப உங்களுக்கு கையை வேற உடஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு கிடக்கீங்க. வெளியே வேற எங்கேயும் வேலைக்கு போக முடியாதுல்ல. வீட்லயே ஏதாவது ஒரு கடை வச்சுக்கிட்டு அந்த வியாபாரத்தை பாருங்க. அதுதான் வீட்டுல இருக்குங்க எல்லாருக்கும் நல்லது. நாங்களும் அதுதான் விரும்புறோம். ஒரு ஆள் ஒரு வீட்டுல இல்லைன்னா அது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? நீங்க எங்க கூடவே இருந்தா தான் எங்க எல்லாருக்கும் சந்தோஷம். கூடிய சீக்கிரம் நான் ஏதாவது ஒரு பணத்துக்கு ஏற்பாடு பண்ணி தரேன். நீங்க இங்கேயே ஒரு கடை வச்சுக்கிட்டு கம்முன்னு உட்காருங்க மாப்பிள்ள. சரிங்க மாமா, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல கையை கழுவிட்டு வாங்க, சாப்பிடலாம். சாப்பிட்டா போச்சு, அதுக்கு என்ன மாப்பிள்ள, நேரம் தான் கிடக்குல்ல, பொறுமையா சாப்பிட்டுனா போச்சு.
அடே தம்பி வாடா, வந்து கையெல்லாம் கழுவு. உன் மகன் கம கமனு கறி விருந்து சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருக்கா. எல்லாரும் கூட்டா உட்காந்து சாப்பிடலாம் வா.
மாமா, அதான் அம்மா கூப்பிடுறாங்கல்ல, போங்க போய் கை கால் முகம்லாம் அலம்பிட்டு வாங்க. சரிங்க மாப்பிள்ள, உங்க கையில வேற கட்டு போட்டுருக்கு, நீங்க எப்படி சாப்பிடுவீங்க? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஸ்பூன்ல சாப்பிட்டுக்கிறேன், நீங்க போங்க போய் கையை கழுவிட்டு வாங்க.
ஐயா அஸ்வினி, அம்மா உனக்கு சாப்பாடு குழம்பு குட்டு பொரியல் அவியல்னு அத்தனையும் தட்டில் போட்டு கொண்டாந்துட்டேன். உன்னால கையில் உடஞ்சிருக்கனால நீ சாப்பிட முடியாதுல்ல, அம்மா என் கையால உனக்கு ஊட்டி விடுதே, சாப்பிடுப்பா சரியா?
சரிம்மா. மத்தவங்கள எங்க ஆளை காணோம்?
வருவாங்க வருவாங்க எல்லாம் வருவாங்க, நீ சாப்பிடு. அம்மா உனக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஊட்டி விடுதே. என் கையால உனக்கு சோறு ஊட்டி எம்பிட்டு நாளாகுது. ஹம், அதுக்கான பாக்கி இப்பதான் கிடைச்சிருக்கு போல. சரி அம்மா ஊட்டி விடுதேன், சாப்பிடு சரியா?
ம் சரிங்கம்மா.
அண்ணி சும்மா சொல்லக்கூடாது, கறி விருந்து அசத்தி புட்டிங்க.
ஆமாக்கா, எல்லாமே சூப்பர் டேஸ்டா இருக்கு பாத்துக்கிடுங்க. சும்மாவா என் மருமவளாது கொக்கா, அவ கைப்பக்கோ சொல்ல வேணாம், சூப்பரால இருக்கும்.
யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ எடுத்து போட்டு சாப்பிடுங்க. எல்லாமே செஞ்சு வச்சிருக்கல, கூச்சி போடாம அள்ளி போட்டு சாப்பிடுங்க.
என் மவனுக்காண்டி பார்த்து பார்த்துல என் மருமக சமைச்சிருக்கா, அப்ப மனமும் டேஸ்டும் அருமையெல்லாம் இருக்கும். என்னப்பா அச்சுவினே, நீ சாப்பிட்டுட்டு அமைதியா இருக்க? எப்பா சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல, அவ்வளவு அருமையா இருக்கு பாத்துக்கிடுங்க. அதனால தான் பேசாம அமைதியா இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
அவ்வளவு நல்லாவா இருக்கு? எப்பவும் போலதே பார்த்து பார்த்து சமைச்சு எக்ஸ்ட்ரா எதுவும் செய்யலையே. ஒருவேளை மாமாவுக்காக இன்னைக்கு செஞ்சதுனால இன்னும் டேஸ்ட் அருமையா இருக்கு போல இருக்கு.
ஆமா அண்ணி, நீங்க சொல்றதெல்லாம் நெசந்தியா. அண்ணனுக்காக ஒன்றா பார்த்து பார்த்து செஞ்சிருக்கீங்களா, அதனால தான் டேஸ்ட் அருமையா இருக்கு. அண்ணன் சாக்கில் நாங்களும் எல்லாத்தையும் அள்ளி போட்டு சாப்பிட போறோம். இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதே.
ஆ சரி சரி சாப்பிடுங்க. அதுக்காக தானே செஞ்சிருக்கு, சாப்பிட தானே செஞ்சிருக்கு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அப்புறம் அண்ணி, அண்ணனுக்கு மருந்து மாத்திரை இனிமேட்டு சாப்பிட வேண்டிய அவசியமே வராதுன்னு நினைக்கேன்.
ஏன் என்ன அப்படி சொல்ற?
பின்ன இவ்வளோ பெரிய கறி விருந்து வச்சிருக்கீங்க, இது சாப்பிட்டாலே போதாதா? இதுக்கு மேல மருந்து மாத்திரை வேற சாப்பிடணுமா என்ன? அதெல்லாம் அண்ணனோட உடம்பு தானா குணமாயிடும் பாத்துக்கோங்க.
ஐயோ மீனா, உங்க அண்ணன் தங்கச்சி பாசெல்லாம் ஒரு அளவுக்கு இருக்கட்டுமா, இதுக்கு ஒரு எண்டு காடு போட்டுக்க. என்னதான் கலக்கலான கறி விருந்து வச்சு சாப்பிட்டாலும் மருந்து மாத்திரை சாப்பிட்டாதே கண்டிப்பா உணவு குணமாகும் பாத்துக்க. சரியா சொன்னீங்க மாப்பிள்ள.
போதும் போதும், ஆள் ஆளுக்கு சும்மா ஏதாவது ஒன்று பேசிட்டு இருக்காதீங்க. சாப்பிடும்போது எதுக்கு இப்படி தொலை தொலைன்னு பேசிட்டு இருக்கீங்க? பேசாம எல்லாரும் சாப்பிடுங்க. என் மவனும் சாப்பிடணும்ல. நீ சாப்பிட்றா அசிங்கல, இந்தாடா.